ஏயா காவடி எடுத்துட்டு போறியா? காவடி எடுத்து போறியா?
இது யார்? இது அது இது பார்க்கும் பொழுது இது இது யாரு சொன்ன?
தங்கச்சி.
யார் தங்கச்சி? யார் தங்கச்சின்னு?
தங்கச்சின்னு சொன்னா அப்புறம் புரிஞ்சுக்கிறேன்.
ஐயா, தங்கச்சி என்பது வேற, ஒருவனோடு கூட பிறப்பது சகோதரி.
ஓ தங்கச்சி
அப்படி சொல்லியா அப்படி சொல்லியா அப்படி சொல்லியா ஒட்டு மிச. ஆமா, ஒட்டு மிச வச்சுக்கிட்டு புலி குத்தி பேரு வேற. தங்கை தங்கச்சி ஆபீஸ் நான் நிற்கும் பொழுது என் தங்கச்சி இப்படி எல்லாம் பண்ண என்ன அர்த்தம் அது?
நீ நிக்கும் போது பண்ணாதான் நல்லா.
தங்கா என் தங்கச்சிய
அண்ணே மூதேவி என்னைய போட்டுதான் அமுக்குன்னு பார்த்தேன்.
நீயே பண்றியா?
இன்னைக்கு இவரை போட்டு அமுக்கி தொட்டி அங்கிட்டு விழுந்து கிடக்காப்ல.
நீ முழிச்சு பாத்தியா?
எனக்கு சரி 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 பரவாயில்ல.
முழிச்சு பார்த்தேன், தூங்கிட்டேங்க. நீங்க விழுந்தீங்கன்னு நான் கவனிக்கல.
என் தங்கச்சி சரி பரவாயில்ல தங்கச்சி செல்லாம்.
நானோ இடி இடிக்க மத்தளத்தை சத்தமிட ராசாத்தி ராசா தொடுத்த மாலதா, ராசாத்தி தோளில் முடிச்ச மாலதா. நினைச்சது பழிச்சதம்மா, எனக்கு அது கிடைச்சதம்மா, அம்மம்மா எம்மம்மா கண்ணம்மா கைய தட்ட வானோ இடி இடிக்க ராசாத்தி ராசா தொடுத்த மாலதா, ராசாத்தி தோளில் முடிச்ச மாலை. சின்ன சின்ன ஆசை என்ன தொட்டு பேச, கன்னி மனம் கூச, அங்க காதல் வாசம் வீச, இது காமன் போட்ட பூஜை. மணி மாலை கட்டி வச்ச வேலை, பட்டு கூரை சேல தொட்டு கட்டி பார்க்கும் மேல, மெல்ல கட்டி பாடும் சோழ, ஆயான அழகான கொடிதானையா, அதில் பூத்த புது பூவில் தேன்தானையா, தேனள்ளி நான் உண்ண திரையேனம்மா, திரளாக முகம் காட்டும் சுகந்தானம்மா. சுகமா சுகமா விட்டு விட்டு செல்லுமா, பக்கமா வந்துதான் மொத்தமா மலர்ந்தது வானோ இடி இடிக்க.
திருப்படியா கூட நான் குத்திக்கிறேன்.
பொண்ணு மணி பூட்டி பூவெல்லங்கு சூட்டி கண்ணி வரும் நேரம் இளம் காதல் வாசம் வீசும், அதன் பின்னால் போத ஏறும். கட்டிலுக்கு மேலே ரெட்ட கிளி போலே கொஞ்சி வரும் நேரம் இல்ல மச்சான் மோகம் தேடும், அதன் பின்னால் போதை ஏறும். வாழ்நாளில் நினைக்காத புது நாளிது, வரலாக முகம் காட்டும் சுகந்தானிது. தேனள்ளி நானும் திரையேனம்மா, திரளாக முகம் காட்டும் சுகந்தானம்மா. என்னந்தான் சொல்லுது என்னமோ சொல்லுது, என்னம்மா கண்ணம்மா கண்ணம்மா கைய தொட்டு வானோ இடி இடி. நினைச்சது பழிச்சதம்மா, எனக்கு அது கிடைச்சதம்மா. அம்மம்மா எம்மம்மா கண்ணம்மா கைய தொட்டு வானோ இடி இடிக்க மத்தளங்கள் சத்தமிட ராசாத்தி ராசா தோடுத்த மாலைதான், ராசாத்தி தோளில் முடிச்ச மாலைதான்.
வா, ஒரு பொட்டை நாயை சுத்தி ஐம்பது கடுவு நாய் அலைஞ்ச மாதிரி.
அண்ணே அள்ளிக்கி என்னடிமா கொண்டது?
அப்பா அப்பா. அம்மா, வேறு ஒரு மானத்திற்கு வந்திருக்கிறார்.
இந்த கொண்டையில தான் நீ அழகா இருக்க.
அதற்கு முன்னால் நமக்கு துண்டு போட வந்திருக்கிறார்கள். துரையா துரையா
ஹலோ, பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நமது கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய முதலாம் ஆண்டு பூக்குழி முதலாம் ஆண்டு முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு சிறப்பான நாடகம் நடைபெற்றது. அதற்கு சிறப்பான நடிகர்களும் வந்துள்ளார்கள். மிகவும் சிறப்பாக இருந்தது. அதற்கு தக்கன நல்ல கூட்டமும் இருந்தது. ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதனால இப்பொழுது அவர்களை பாராட்டி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. பேர்களை மட்டும் சொல்லி
இவரங்க மேடையிலே முருகனாக வேடனாக வேற்று வேடமேற்று தற்பொழுது நம்ம எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கும் அருமை அண்ணன் ஏ எஸ் முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. இந்நாடகத்தில் வள்ளியாக நடித்து நம்ம எல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கும் அருமை மகள் நந்தினி அவர்களை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. நாடகம் நடித்து இம்சை கொடுத்த அருமை சகோதரர் உடம்பப்பட்டி பி பெருமாள் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. பபுனா நடித்து நம்ம எல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கும் அருமை சகோதரர் நாடக உலகத்தின் ஒரு சக்கரவர்த்தி ஆர் பி ஹரிஹரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. டான்ஸாக நடித்த அருமை மகள் நந்து ராணி ஸ்ரீ அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
கேட்டு போடுது.
ரெண்டு மகளா, அதனால இவர்கள் மேடையிலே
அப்படியே.
ஹார்மோனியம்
ஹார்மோனிய கலையரசு அருமை மாப்பிள்ளை மணிகண்ட பிரபு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
மிருதங்க வித்துவா அது பாருங்க, மணிகண்ட போடுங்க முதல்ல. பெட்டிக்காரன்
மிருதகத்துவான் அருமை சகோதரர் ஆவுடையார்களைச் சேர்ந்த பி மோகன்தாஸ் பி மோகன்தாஸ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
காய்கறி வியாபாரி.
ஐயா
ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி செல் பாடல் புகழ் பெங்களூர் ஆர் எம் துரைராஜ் அவர்களுக்கு இங்கே ஆடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
நல்லா காமெடி பண்ணார் அண்ணன், நல்லா இருந்துச்சு.
சிறப்பு சிறப்பு. தாள கலைஞர் அன்பு மாமா ஜோதி
சேர்ந்த எம் ஜோதி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அவரது அறுபது ஆண்டு கால கலைச்சேவை பாராட்டி.
நாடகம் ஆரம்பிக்கும் போதே நாங்கள் பொன்னாடை பொருத்தி கவனிக்கலாம் என்று இருந்தோம்.
வர வர ஒன்னா சொல்லு.
ஆனால் நாடகம் நல்ல விறுவிறுப்பான சூழ்நிலையில் இருந்ததால் இடையில் உங்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாது என்பதனால் நாங்கள் இப்பொழுது இதை செய்துள்ளோம்.
மிகச்சிறப்பு மிகச்சிறப்பு.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி
இந்த சீன்ல போடுறதா பொருந்தும். எப்படின்னா எல்லாரும் நிற்பாங்க.
கலைஞர் பெருமக்களுக்கு ஆடை அணிவித்து கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. தம்பி யூடியூப் ஒன்று போட்டு
நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். யூடியூப் மதுரையில இருந்து வந்திருக்காங்க.
யூடியூப் சேனல்
மேலூரை சேர்ந்த நம்ம ஊர் கச்சேரி
இரு வரது வரது வாயா வாயா தம்பி வா.
அருமை சகோதரர் யூடியூப் சேனல் உரிமையாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் மேடைக்கு வந்து விடுவார்கள் என்று எண்ணுகிறோம்.
வாங்க வாங்க. தற்சமயம்
வந்து விட்டார். ஜோரா கைதட்டுங்க.
யூடியூப் சேனல் நம்ம ஊர் கச்சேரி தெளிவாக எடுத்து
நம்ம ஊர் கச்சேரி யூடியூப் சேனல் உரிமையாளருக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
எந்த போதியா நன்றி.
நன்றி நன்றி வணக்கம்.
பொன்னாடை போட்டி கௌரவத்தை விழா கமிட்டியாருக்கும் கிராமத்தார்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக இந்த நாடகத்தை அற்புதோடு அமைத்துக் கொடுத்த உடம்புலமான சகோதரர் உழப்பம்பட்டி சேர்ந்த பி பெருமாள்ராஜ் அண்ணா அவர்கள் சார்பாகவும் நன்றி.
ஆமா.
நிகழ்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அம்மா, நான் தேடி வந்தது ஒரு மான் காவிய புகழ் கொண்ட
வணக்கத்திற்குரிய வன வேடுவரே வருக வருக வந்தாரை வருக வருக வரவேற்று இன்முகம் காட்டு இன்புறும் சங்க தமிழ்நாட்டை நிறவுபடி எங்கள் குல வழக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்க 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 சொல்லி விளங்க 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 உரைத்தால் வேட்டி உதவி செய்ய
சிரிச்ச என்னடா சிரி
அவரை சுருங்க சொல்ல சொல்லிவிட்டு நீங்க ரொம்ப விரிவா சொல்றீங்க. சுருங்க சுருங்க சுருங்க.
விளங்க உரைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணே. ரொம்ப நேரம் உட்காந்துருந்தீங்க, ஒரு பத்து இருங்க, உட்காந்து கொஞ்சம் நேரம், ஒரு கால் மணி நேரம்.
வருகிறீர்கள். குறிஞ்சி நாட்டின் கோவலமே. கொஞ்ச நேரம் எவனா உங்களை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த நேரத்துல இவ்வளவு பேரு ரசிக பொதுமக்கள் அப்படி உங்களை பார்த்த உடனே கோவலம் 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 ஐயா கோவலம், நாடு வாழ்க, நாட்டு மக்கள் வாழ்க, நீ வாழ்க, நீ வாழ்க. சிரிச்ச முகத்தோடு வரவேற்பு செய்த கண்மணியே, வேடுவர் என்று தெரிந்து கொண்டு வந்தாரை வரவேற்க வேண்டும் என்றதற்காக வாருங்கள் வேடுவரே என்று சொன்ன உங்களுக்கு இரக்கம் எப்படி இறக்கம் இருக்கு தெரியுமா? மனசு இறங்கி அப்படி வாருங்கள் வேடுவரே சொல்லும் பொழுது எனக்கு அற்புதமாக இருக்கின்றது. நான் வந்திருக்கும் காரியத்தை நிச்சயமாக நிறைவேற்ற செய்வீங்க அப்படின்ற எண்ணத்தோடு ஒரு மானை தேடி வந்தேன். காவிய புகழுடைய கடுகு மாலை என்ற சொந்தக்காரன் ஒரு மானை தேடி வரும்பொழுது உள்ளே வந்து விட்டது. அந்த மானை கையால் முடிக்கணும், கட்டி அணைக்கணும், சொந்த ஊருக்கு கொண்டு போக வேண்டும் அப்படின்றக்காக இன்னைக்கு பார்த்து மான் கொட்டிருக்கேன். அடடடடடடா. அழகுன்னா.